தற்போது மற்றொரு அண்மை செய்தியை பார்த்துக் கொண்டிருக்கிறோம். திருவண்ணாமலை மாவட்டம் செய்யாறு மற்றும் சுற்றுவட்டார பகுதிகளில் பலத்த காற்றுடன் கனமழை பெய்தது. திருவண்ணாமலை மாவட்டம் செய்யாறு மற்றும் சுற்றுவட்டார பகுதிகளில் பலத்த காற்றுடன் கனமழை பெய்தது. செய்யாறு தூய வியாகுல அன்னை ஆலயம் எதிரே பழமையான வேப்பமரம் சாய்ந்து விழுந்து மூன்று வேன்கள் சேதமடைந்துள்ளது. பலத்த மழை காரணமாக செய்யாறு தூய வியாகுல அன்னை ஆலயம் எதிரே பழமையான வேப்பமரம் சாய்ந்து விழுந்து மூன்று வேன்கள் சேதமடைந்துள்ளது. தற்போது கிடைத்துள்ள அண்மை செய்தியாக இதனை நாம் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். விவரங்களோடு இணைகிறார் எமது செய்தியாளர் சண்முகம். வணக்கம் சண்முகம், இது குறித்த கூடுதல் விவரங்களை சொல்லுங்க.
வணக்கம் ஜனனி. திருவண்ணாமலை மாவட்டம் செய்யார் மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளான தூசி, மாமண்டூர், மாங்கார் கூட்டுச்சாலை, வெண்பாக்கம், வளர்ப்புறம், மணக்காவூர், தூளி கிராமம் பகுதிகளில் வெயில் சுட்டெரித்து வந்த நிலையில் இந்நிலையில் இன்று வானிலை மையம் பதினோரு மாவட்டங்களில் கனமழைக்கு வாய்ப்பு உள்ளது என தெரிவித்திருந்த நிலையில் இப்பொழுது திடீரென அரை மணி நேரத்துக்கு மேலாக கனமழை பெய்தது. இதனால் சாலைகளில் வெள்ளம் பெருக்கெடுத்து ஓடியது. இந்நிலையில் இந்நிலையில் சூறாவளி காற்றால் செய்யாறு அரசினர் ஆண்கள் மேல்நிலைப்பள்ளி நுழைவாயிலில் முன்பு வேப்ப மரம் முறிந்து விழுந்ததில் பள்ளி மாணவர்கள் வகுப்பு முடித்துவிட்டு வெளியே செல்ல முடியாமல் சூழ்நிலையில் ஏற்பட்டு தாண்டி செல்கின்றனர். இதே போன்று செய்யாறு ஆற்காடு சாலையில் உள்ள தூய வியாகுல அன்னை எதிரே பத்திற்கும் மேற்பட்ட சுற்றுலா வேன்கள் நிறுத்தி வைக்கப்பட்டிருந்தன. சூறாவளி காற்றால் ஐம்பது வருடம் பழமை வாய்ந்த வேப்ப மரம் வேரோடு சாய்ந்ததில் மூன்று சுற்றுலா வேன் மீது விழுந்து இதில் சேதமடைந்தன வேன்கள். நல் நல்வாய்ப்பாக யாரும் இல்லாததால், ஓட்டுநர் யாரும் இல்லாததால் உயிர் சேதம் தவிர்க்கப்பட்டது. மேலும் முக்கிய சாலைகளான காஞ்சிபுரம் சாலை, ஆற்காடு சாலை, ஆரணி சாலை, வந்தவாசி சாலைகள் ஐம்பதுக்கும் மேற்பட்ட மரங்கள் சாலைகள் விழுந்ததால் போக்குவரத்து பாதிப்பு ஏற்பட்டுள்ளது. இதனை சரி செய்யும் வருவாய் விதமாக வருவாய்த்துறையினர் மற்றும் பொதுப்பணி பொதுப்பணித்துறையினர் சாலைகளை விழுந்த மரங்களை அப்புறப்படுத்தும் பணியில் ஈடுபட்டு வருகின்றனர்.
சண்முகம், தங்களுடைய விரிவான தகவலுக்கு நன்றி.